அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த கொடுமையான பாலியல் வன்முறை தாக்குதல் மிகவும் கண்டிக்கத்தக்கது. என்ன நடந்திருக்கு? யார் அந்த அயோக்கியன்? அரசு எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும்? இதை பற்றி நாம் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு மாணவனும் மாணவியும் சென்று கொண்டிருந்த பொழுது வெளியாட்கள் ஒருவன் ஊடுருவி அந்த மாணவனை அடித்து விரட்டிவிட்டு அந்த மாணவியிடம் பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறான். இது மிகவும் கொடுமையானது, இது மிகவும் கண்டிக்கப்பட வேண்டியது. அப்படிப்பட்ட குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்வது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு விரைவான தண்டனையும் பெற்றுத்தர வேண்டியது அவசியம். அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் வெளியாட்கள் யாரும் ஊடுருவவே முடியாது, உள்ளே உள்ளே போக முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட இடத்திலும் அங்கு குறைபாடு இருப்பதால் தான் வெளியாட்கள் உள்ளே நுழைந்திருக்கிறான். அதோடு மட்டுமில்லாமல் அங்கு சிசிடி கேமராக்கள் வேலை செய்யவில்லை என்பதும் ஒரு மிகவும் அபாயகரமான கொடுமையான விஷயமாக இருக்கிறது. இருந்தாலும் காவல்துறை உடனடியாக செயல்பட்டு துரிதமாக செயல்பட்டு குற்றவாளியை கைது செய்திருக்கிறது. அந்த குற்றவாளி, அந்த அயோக்கியன், இதுதான் முதல் முறை அல்ல, இதுபோல் வேறு இரண்டு முறை இதுபோல் செயலில் ஈடுபட்டிருக்கிறான். எப்போதும் ஒரு செயலை செய்வன், குற்ற செயலை செய்வன், ஹேபிச்சுவல் அஃபண்டர் என்று சொல்லக்கூடியவன் திரும்ப திரும்ப அதே தான் செய்வான். அதுலேயும் குறிப்பாக இந்த பாலியல் வன்கொடுமைகளில் பெண்களிடம் சீண்டல்களில் ஈடுபடுபவர்கள் தொடர்ந்து இந்த செயலை செய்து கொண்டே இருப்பார்கள். அவர்களை அவர்கள் கைதுக்கு பிறகு அவர்கள் பெயிலில் வந்தாலும் சரி, இல்லை வழக்கிலிருந்து விடுதலை பெற்றாலும் சரி, அவர்களை கண்காணிக்க வேண்டியது காவல்துறையின் கடமை. அவன் ஏதோ திருந்து விட்டார், அவர் ஏதோ வேலை செய்கிறார், வாழ்வாதாரத்தை பார்த்து கொண்டிருக்கிறார் என்றாலும் அவன் க அவனின் நிலைமையை அன்றாடம் கண்காணிக்க வேண்டும். ஏனென்றால் இப்படிப்பட்ட அயோக்கியர்கள் திருந்தியதாக சரித்திரமில்லை. பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுபவர்கள் அவர்கள் தன்னை மறந்து திரும்ப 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 அயோக்கியத்தனத்தில் ஈடுபடுவார்கள். ஏனால் மன மனம் அவ்வளவு வக்ரம் நிறைந்திருக்கும். அதனால்தான் இந்த தனியாக பிரியாணி கடை வைத்திருந்தாலும் ஒரு கடை நடத்தி கொண்டிருக்கிறான். அந்த கடை நடத்தி கொண்டிருக்கிறது எவ்வளோ பேர் வருவாங்க, எவ்வளோ பெண்கள் குழந்தைகள் எவ்வளோ வருவாங்க. அவன் எப்படிப்பட்டவனாக இருந்திருப்பான், எவ்வளோ அயோக்கியத்தனமாக ஒவ்வொருவரையும் பார்த்திருப்பான், எப்படிப்பட்ட சீண்டுதல்களில் எப்படிப்பட்ட பிரச்சனைகளை நிறையா பேர்கிட்ட செஞ்சிருப்பான். அப்படின்லாம் நினைக்கும் போது பகிருங்குது. இவனெல்லாம் நிச்சயமாக திருந்தாத மிருகம். இவர்களெல்லாம் உடனடியாக தயவு தாட்சிணியம் பார்க்காமல் கைது செய்து உடனடியாக விரைவாக விசாரணை நடத்தி விரைவான தீர்ப்பு வழங்கினால்தான் இப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து இந்த நாடு தப்பிக்க முடியும். அதோடு இல்லாமல் இந்த போன்ற குற்ற செயலில் ஈடுபடுபவர்கள் பயப்பட வேண்டும். அவர்கள் இதுபோல் தவறு நடக்காத வண்ணம் பாதுகாக்க வேண்டும்.
அண்ணா பல்கலைக்கழகம் போன்ற இடத்துலலாம் வந்து சிசிடிவி கேமராலாம் எவ்வளோ முக்கியம். அதனால் அதெல்லாம் வந்து செயல்பட வேண்டும், இதை பாதுகாக்க வேண்டும், இது செயல்படுதா என்று கண்காணிக்க வேண்டும். இதற்கு ஒரு பிரச்சனை வந்தால் மட்டுமே இதெல்லாம் செய்யலாம் இதெல்லாம் செய்யலாம் குழு அமைக்கிறதை விட எல்லா இடத்துலையும் பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்றால் அனைத்து இடத்திலும் இப்போதே என்னென்ன பிரச்சனை வரும் என்று கண்டுபிடித்து குழு அமைத்து பாதுகாக்க வேண்டும். இவ்வழக்கில் அரசு உடனடி நடவடிக்கை எடுத்து காவல்துறை துரிதமாக செயல்பட்டு சாட்சியங்களை கண்டுபிடித்து ஆதாரங்களை திரட்டி வழக்கை விரைவாக முடித்து அவனுக்கு விரைவில் தீர்ப்பு வாங்கி தர வேண்டும் என்பதே நமது எண்ணம், கோரிக்கை. இதுபோல் இனிமேல் நடக்காத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டியதும் காவல்துறையின் கடமை.